செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் ஆகாஷ்வாணி டிடி தமிழ் தொலைக்காட்சி அலைவரிசையில் தேசிய மற்றும் மாநில கட்சிகளுக்கான தேர்தல் ஒலி ஒலிபரப்பு நேர ஒதுக்கீடு குறித்த நிகழ்ச்சியில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ பங்கேற்று பேசிய உரை உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். யுகாதி, குடிபட்வா, சைத்ர சுக்லாதி, சேத்தி சந்த், நவ்ரே ஆகிய பண்டிகைகளை ஒட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பெல்ஜியம் வெளியுறவுத்துறை அமைச்சர் தியோதரா ஜென்சிஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை இன்று சந்தித்து பேசினார். இரு நாடுகளுக்கும் இடையேயான பொருளாதார அரசியல் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் செமி கண்டக்டர் துறை, பசுமை வளர்ச்சி குறித்தும் அவருடன் விவாதித்ததாக திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இந்த ஆண்டின் மிகவும் பிடித்தமான சுற்றுலா தலத்தை தேர்வு செய்து innovate India dot my gov dot I N slash Dekho Apna Desh என்ற இணையதளத்தில் வாக்களிக்குமாறு மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சகம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. கண் பார்வையை பாதிக்கக்கூடிய குளுக்கோமா நோய் குறித்து மக்கள் விழிப்புடன் செயல்பட்டு கண்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. ஆகாஷ்வாணி டிடி தமிழ் தொலைக்காட்சி அலைவரிசையில் தேசிய மற்றும் மாநில கட்சிகளுக்கான தேர்தல் ஒலி ஒலிபரப்பு நேர ஒதுக்கீடு குறித்த நிகழ்ச்சி இன்று சென்னையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ அரசியல் கட்சிகளுக்கு டிரா ஆஃப் லாட்ஸ் முறையில் நேர ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இன்றைய நாளில் குழுக்கள் மூலமா தூர்தர்ஷன், ஆல் இண்டியா ரேடியோ இதில் telecast time, broadcast time allot பண்ணுறதுக்கு இந்த ஒரு கூட்டத்திலே ட்ரா ஆஃப் லாட்ஸ்ல டைம் எல்லாம் அலோகேஷன் பண்ணியிருக்கோம். நம்ம வர Lok Sabha election two thousand twenty ஃபோருக்கு இது நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இதில் national parties, regional parties, recognised parties அவங்களோட ரிப்ரசன்டேட்டிவ்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இது நாங்கள் குழுக்கள் மூலமாக எனக்கு ட்ரா பண்ணியிருக்கிறோம் அண்ட் டைம் எல்லாம் அலாட் பண்ணியிருக்கோம். நாங்கள் இந்த சிஓ ஆஃபீஸில் மட்டும் இல்லை, ஹையஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ஆரம்பிச்சுட்டு நம்ம பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸர் வரைக்கும் மக்கள்கிட்டே நேர இதில் கான்ட்ராக்டில் யார் இருக்கிறாங்களோ அவங்க மூலமாக நம்ம ஒரு ஸ்வீப் கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ அதில் வீடு வீடாக போயிட்டு நம்ம பூத் ஸ்லிப் கொடுத்தா சரி, ஆர் ஒரு ஹேண்ட் அவுட் அந்த மாதிரி கொடுக்கணும் சரி, ஆர் நிறைய விழிப்புணர்வு முகாமெல்லாம் நடத்த மூலமாக ஸோ மெனி அதர் அவேர்னஸ் இது மூலமாக சினிமா, டிவி, ரேடியோ ப்ரோக்ராம்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு நாங்கள் நிறைய அவேர்னஸ் எல்லாம் ஜென்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு இப்போ பூத் லெவல் ஸ்லீப்ஸ் தான் நமக்கு ஒரு முக்கியமாகவே ஒரு பிஎல்ஓ அண்ட் ஓட்டர் வாக்காளர்களுக்கு ஒரு நேரில் ஒரு டச் கொண்டு வந்ததுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டெப் மாதிரி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ அது மூலமாக நாங்கள் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டர் நம்ம வாக்கு சாவடிக்கு வந்து ஓட் போடுவாங்க, we are expecting. அது தவிர நம்ம இப்போ போஸ்டல் பேலட் அதெல்லாம் பண்ணுறதுக்கு வீடு வீடாக போயிட்டு முதியோர்களுக்கு, ஊனமற்றவர்களுக்கு அவங்க எலெக்ஷன் கமிஷன் எப்படி டைரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்களோ அவங்களுடைய ஃபார்ம்ஸ் எல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்க வீட்டிலே போயிட்டு நம்ம ஓட் கலெக்ட் பண்ணுறதுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்திருக்கிறோம். வர பத்தொன்பது ஏப்ரல் அன்னைக்கு அனைவருமே தவறாமல் நம்ம வாக்குச்சாவடியில் வந்து ஓட்டு கொடுக்குற மாதிரி நான் வேண்டுகொள்கிறேன்.
மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு சென்னை மாவட்டத்தில் வாக்குப்பதிவு மையங்களில் பணிபுரியவுள்ள காவல் பணியாளர்கள் மற்றும் நுண் பார்வையாளர்கள் ஆகியோரை வாக்குச்சாவடிகள் வாரியாக கணினி குலுக்கல் முறையில் தெரிவு செய்யும் பணி இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாவட்ட தேர்தல் அலுவலர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன், எண்பத்தைந்து வயதுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் இதுவரை எண்ணூற்று நாற்பத்தொன்பது பேர் வாக்குப்பதிவு செய்துள்ளதாக தெரிவித்தார்.
தொடர்ந்து இந்த தேர்தல் பணி வந்து அதிகாரிகள் மற்றும் தேர்தல் பணி நியமிக்கப்பட்ட இன்வால்வ் அதிகாரிகள் முழு வீச்சோட இருக்காங்க. நம்மளோட பொது பார்வையாளர் மற்றும் காவல்துறையோட பார்வையாளர் முன்னிலையில் முதல் கட்டமாக காவல்துறை பணியாளர்களுக்கான ரேண்டமைசேஷன், அவங்க தன்னோட இடத்தில் இல்லாமல் அதுக்கு அடுத்த கட்டமாக பதட்டம் உள்ள வாக்குச்சாவடிகள்னு நம்ம கண்டறியோம் இல்லையா, அதில் தேர்தல் பார்வையாளர்களோட நேரடி கண்காணிப்பில் மைக்ரோ அப்சர்வர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இவங்க ஜெனரல் அப்சர்வர்ஸ். அந்த மாதிரி உள்ள வாக்குச்சாவடிகளுக்கான பணியாளர்களையும் இந்த மாதிரி ரேண்டமைஸ் பண்றது, யார் எங்க போவான்ங்கிறது வந்து கம்ப்யூட்டர் மூலமா அவங்களோட லிஸ்ட் மாவட்ட ஆட்சியர் மூலமா பெற்று அந்த பணி இன்னைக்கு நடந்த முடிந்துள்ளது. அதுல குறிப்பாக காவலர்கள், அதே மாதிரி மைக்ரோ அப்சர்வர் தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு காவலர்கள்ங்கிற போது சென்னை மட்டும் இல்லாமல் ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர் போன்ற இடங்களும் வரும். பட் சென்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த அஞ்சு வாக்குச்சாவடிக்கு ஒரு காவலர், அஞ்சுக்கு மேற்பட்ட வாக்குச்சாவடிக்கு ரெண்டு காவலர் போன்ற அந்த மாதிரி ஒரு ஃபிகர்ஸ் அடிப்படையில் அவங்க தன்னோட கணக்கீடை கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் அண்மையில் நடந்த ட்ரைனிங்ல பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது பேர், இருபது விழுக்காடு நம்ம ரிசர்வோட நம்ம பண்ணும்போது பத்தொன்பதாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பேர், தொண்ணூத்தெட்டு விழுக்காடு உடல்நலை குறைவு மற்ற காரணங்கள் மாதிரி முன்னூற்றி இருபத்தி ரெண்டு பேர் மட்டுமே வரல. அதே மாதிரி பதற்றமான மற்றும் இந்த சேலஞ்சிங் வாக்குச்சாவடிகள் இருக்கு இல்லையா, அதை பொறுத்த வரைக்கும் பதற்றமான வாக்குச்சாவடின்னு அறுநூத்தி பதினொன்று இருக்கும். அதில் கிரிட்டிக்கல் இருபத்தி மூணு அதை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பார்வையாளர்களோட மற்றும் பொது கருத்தோட கூடுதலாக பத்து வாக்குச்சாவடிகளோட கூடுதலாக இருக்க நூற்றி முப்பத்தைந்து இடம் கண்டறிந்து ஆக மொத்தம் எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது இடங்கள் வந்து நமக்கு கூடுதல் பாதுகாப்பு தேவைன்னு சொல்லி, அதுக்கப்புறம் அதற்கு தேவையான ரிசர்வ், அதுக்கு அடுத்தது இது வரைக்கும் ஓட்டர் ஸ்லிப் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. பதினொன்று லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு கொடுத்துருக்கோம். நேற்றைய தினம் மட்டும் மூணு லட்சத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு. ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு ஒரு சுமார் மூணு இல்லை மூணே கால் லட்சம் கொடுக்குறோம். அதே மாதிரி நேற்றைய தினம் நேரடியாக முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளில் எண்பத்தி ரெண்டு பேர் அவர்கள் வீட்டில் வாக்களித்திருக்கார்கள். எண்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்ட அவங்க பதிவு செய்தவர்களில் சுமார் எட்நூத்தி நாற்பத்தொம்போது பேர் இதை செஞ்சிருக்காங்க. ஆக மொத்தம் நைன் தேர்ட்டி ஒன் பீப்புள் இந்த ஆப்சன்டி ஓட்டர் அதற்கான ஏற்பாடு செஞ்சு அதுவும் நடந்துட்டு இருக்கு. நாளை முதல் நம்மளோட அந்த கேண்டிடேட் செட்டிங் போன்ற பணிகள் நடக்கும். சுமார் நாற்பதுக்கு மேலே இருக்கிற வாக்கு சாவடிகளை கண்டறிந்து அந்த பகுதிக்கான தனி கவனம். அதே மாதிரி பீச்சில் வந்து மணல் சிற்பம் பண்ணோம். அதே மாதிரி நிறைய ஓட்டங்கள் பண்ணுறோம். குறிப்பாக நாங்கள் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, முதல் தவணை இருக்கிற ஓட்டரில் ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக இருக்காங்க. பலர் முழு ஆர்வத்தோடு இருக்காங்க, சிலர் வந்து என்றைக்கு அந்த டேட்டுன்னு தெரியாமல் இருக்காங்க. ஸோ காலேஜஸில் வரும் வாரங்களில் தனி கவனம் செலுத்த போகிறோம். செகண்ட், இருநூற்றி இருபத்தெட்டு இந்த ஏழை எளிய மக்கள் இருக்கக்கூடிய இடத்தில் பல்வேறு பணி சுமை காரணமாக சிலர் வர்றதுக்கு தயங்குறாங்க. அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு ஏற்படுது, அந்த ஏற்பாடு. அதுக்கப்புறம் ஐநூற்றி எண்பத்தெட்டு ஹை ரைஸ் பில்டிங்ஸ் இருக்கு, அங்கேயும் ஒரு சுணக்கம். அந்த நேரத்தில் நம்ம வந்து ஃப்ரைடே ஆகிடுறது அப்படிங்கிறது இது. பட் பெரும்பாலான ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷனில் நேரடியாக நம்மளோட அடிஷ்னல் கமிஷனர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. நிறைய இன்ட்ராக்டிவ் டிஸ்கஷன்ஸ் பண்ணுறோம். அந்த ஓட்டர் ஸ்லிப்பும் அதோட கையேடு கொடுக்கும் பொழுது அவங்களோட கூட டீ குடிக்கிறது, இதோட முக்கியத்துவத்தை சொல்றது. நீங்கள் மார்னிங் உங்களோட கன்வீனியன்ஸில் ஏழு மணிக்கு வந்து வாக்கிங் முடிச்சு வந்து பண்ணிடலாம், இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சு வரணும்னா மத்தியான நேரத்தில் கொஞ்சம் சற்று கூட்டம் கம்மியாக இருக்க பண்ணலாம் அப்படிங்கிற டைமிங் போன்ற அந்த நுணுக்கங்களை சொல்லி மொத்தமாக கீழே நிறைய பேனர் இருக்குங்க. அந்த மாதிரி பதினெட்டு வகையான ஆக்டிவிட்டீஸுங்க, எஸ்ஏ காம்படிஷன் அந்த மாதிரி பண்ணுறோம். அந்த மாதிரி ஜென்ரல் பண்ணுறதோட ஸ்பெசிஃபிக் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல வரவேற்பு இருக்குங்க. நிறைய பேர் இப்போ சோஷியல் மீடியாவில் வராங்க. பர்டிகுலர்லி சர்வீஸ் செக்டார் பீப்புள் ரெண்டு எக்ஸ்ட்ரீம், நிறைய அவங்களுக்கு ஒப்பீனியன் இருக்குது. ஆனால் இதில் வரும்போது ஈடுபாடு எங்கே இருக்குது, எந்த இடத்துல போகணுங்கிறதுல சிலருக்கு இன்வால்மெண்ட் இல்லை. அந்த ஏரியாவில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ளு இன்ஸ்டாகிராம் மற்றும் சோஷியல் மீடியா, ஃபேஸ்புக்கு அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் மூலமாகவும் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். கடைசியாக நம்ம தேர்தல் ஆணையத்தோட அறிவுரை வந்து சென்னை போன்ற மும்பை போன்ற மாநகரங்களில் அந்த கடைசி நட்ஜ் ஒரு எல்லாருக்கும் விழிப்புணர்வு இருக்குது. ஆனால் பிஹேவியரில் நம்ம போய் நம்ம போட்டு என்ன ஆக போகிறது அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூடை மாற்றுவதற்கு நீங்கள் முயற்சி எடுக்கணும்னா அனைத்து இடத்துலையும் தேர்தல் அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் உட்பட கூடுதல் மாவட்ட தேர்தல் எல்லாருமே நாங்கள் பண்ணுறோம்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.